நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கின்றார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதரி சகோதரிகளே, இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் கிறிஸ்து இயேசு மெசியா என்பதை மிக ஆழமாக அழுத்தமாக நமக்கு கொடுக்கின்றது. இந்த மெசியாவை யார் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் வாழ்வு பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த முதல் வாசகம் திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதிலே திருத்தூதர் யோவான் மிக தெளிவாக சொல்லுகிறான், இயேசு மெசியா அல்ல என்று மறுதலிப்பவர்கள் எல்லாருமே பொய்யர்கள் என்று சொல்லுகிறார். ஏன் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை திருத்தூதர் யோவான் சொல்ல வேண்டும்? எதற்காக இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவர் சொன்னான்? ஏனென்றால் ஆரம்ப காலத்திலே ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து இறந்து அவர் விண்ணகம் சென்ற பிறகு அந்த கிறிஸ்து இயேசுவின் போதனைகளை உள்வாங்கிக் கொண்டு திருத்தூதர்கள் நற்செய்தியை அறிவிக்கின்ற பொழுது மக்கள் எல்லாம் உண்மைக்கு சாட்சியம் கூறுவதற்காக சீடர்களாக கிறிஸ்தவர்களாக மாறுகிறார்கள். அந்த ஒரு சூழ்நிலையில்தான் ஒரு தப்பறையான ஒரு கொள்கையும் பரவி கொண்டிருக்கிறது, ஒரு தவறான செய்திகளும் இயேசுவை பற்றி பரவி கொண்டிருக்கிறது. இந்த திருத்தூதர்கள் அறிவிக்கின்ற நற்செய்திக்கு புறம்பாக ஒரு செய்திகளும் பரவி கொண்டிருக்கிற வேலை அது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்றதிலிருந்து பாடுகள் படுவதற்கு முன்பாக வரைக்கும் தான் அவர் மெசியாவாக இருந்தான். திருமுழுக்கு பெறுவதற்கு முன்போ அல்லது பாடுகள் பட்ட பிறகோ அவர் மெசியா அல்ல என்ற ஒரு தவறான கருத்தானது மக்கள் மத்தியிலே பரவி கொண்டிருந்தது அந்த ஆரம்பகால கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலே. எனவே அந்த ஆரம்பகால கிறிஸ்துடைய விசுவாசம் என்பது சற்று ஆட்டம் காணக்கூடிய ஒரு நிலையிலே இருந்தது. இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளலாமா, விசுவசிக்கலாமா அல்லது மறுதலிக்கலாமா என்ற ஒரு நிலை. எனவே இந்த ஒரு அடிப்படையில் தான், இந்த ஒரு சூழ்நிலையில் தான் அவர் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம், மறுதலிப்பவர்கள் எல்லாம் பொய்யர்கள், பொய்யானவர்கள். உண்மைக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய நிலையில் இல்லாமல் பொய்யாக இருக்கக்கூடியவர்கள், பொய்யை உண்மையாக மாற்றக்கூடியவர்கள், அவர்களை நம்பாதீர்கள்.
எனவேதான் அவர் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசு, இந்த மாடடை குடிலிலே பிறந்த இந்த மன்னவன் கிறிஸ்து இயேசு, அவர் மெசியா. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த மெசியா வாரும் ஆண்டவரே, மாரநாத்தா, எங்களை மீட்க வாரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த மீட்பர் தான் உங்கள் மத்தியில் இருக்கிறார். அவர் மெசியா, அவர் மீட்பு கொடுக்கக்கூடியவர், வல்லமையின் தேவனாக இருக்கிறார். அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இந்த திருத்துதர் யோவான் அந்த மக்களுக்கு சொல்லுகிறார். ஏனென்றால் தந்தையையும் மகனையும் மறுதலிப்பவர் விண்ணக தந்தையும் அவர் அனுப்பிய இந்த மெசியாவாக இருக்கிற இந்த கிறிஸ்து இயேசுவையும் ஏற்றுக்கொள்ளாமல் மறுதலிக்கக்கூடியவர்கள் எதிர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவுக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் அல்ல, கிறிஸ்துவத்தை அழிக்கக்கூடியவர்கள், அந்த கிறிஸ்தவர்கள், எதிர் கிறிஸ்தவர்கள். அவர்கள் பொய்யர்கள், எதிர் கிறிஸ்தவர்கள். மகனை மறுதலிப்போர் தந்தையை ஏற்றுக்கொள்வதில்லை, மகனை ஏற்று அறிக்கையிடுவோர் தந்தையை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். பாருங்கள், இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் பொய்யர்களாகவும் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர் கிறிஸ்தவர்களாகவும் அந்த கிறிஸ்தவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த திருத்தூதர் யோவான் மிக ஆழமாக சொல்லுகிறார். நீங்கள் பொய்யை நம்பாதீர்கள், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த மெசியா உங்களோடு இருக்கிறார். அவர்தான் கிறிஸ்து இயேசு. இந்த 3 ஆண்டுகள் உங்களோடு பணி செய்து அவர் பாடுகள் பட்டு இறந்து இன்று விண்ணகம் சென்றிருக்கிறார். அவருடைய நற்செய்தி தான் இன்று உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் என்று சொன்னார். இதைத்தான் அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தியிலே திருமுழுக்கு யோவான் அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வந்தான். ஏனென்றால் இந்த திருமுழுக்கு யோவான் செய்த செயல்கள் எல்லாமே அந்த யூதர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த மெசியாவினுடைய செயல்களாக இவருடைய வாழ்க்கையிலே வெளிப்பட்டது. உண்மையை போதித்தார் திருமுழுக்கு யோவான். தீமைகளை எதிர்த்து நின்றான். அநியாயம் செய்பவர்களை அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவன் ஆளக்கூடிய அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, தவறு என்பதை நேராக சுட்டிக்காட்டியவர். மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து உண்மை கடவுள் யாவே இறைவனை முழுமையாக கண்டுகொள்ள அந்த திருமுழுக்கை இவர் கொடுத்து கொண்டிருந்தான். எனவேதான் அந்த திருமுழுக்கு யோவானை இவர்தான் மெசியா என்று அவர்கள் நம்பினார்கள். எனவேதான் பரிசேயர்கள் குருக்களையும் லேவியர்களையும் அனுப்புகின்றார்கள். நீங்கள் சென்று இந்த திருமுழுக்கு கொடுத்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அறிந்து கொண்டு இந்த ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மனிதன்தான் மெசியாவாக இருப்பார் என்று சொல்லி அவரை அனுப்புகின்ற பொழுது மக்கள் அவர்கள் வந்து கேட்கிறார்கள். ஆனால் அவர் மறுதளிக்கிறார்.
உண்மையை அவர் உரைக்கின்றார். நீங்கள் எதிர்பார்த்தவர் நான் அல்ல. உங்களை பற்றி எல்லாம் பெருமையாக பேசுகிறார்கள், நீர்தான் மெசியாவோ என்று எல்லாம் நினைக்கிறார்கள், நீர்தானா என்று கேட்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், நான் அல்ல, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் உங்களோடு இருக்கிறார், உங்கள் மத்தியிலே இருக்கிறார். நீங்கள் இருக்கின்ற கடவுளை நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை, உங்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்றார். உண்மைக்கு உண்மையாக சாட்சியம் கூறுகிறார். கிறிஸ்து இயேசுவை அவர் மெசியாவாக ஏற்றுக்கொள்ளுகிறார். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலுமே நீங்கள் செய்கின்ற செயல்களை வைத்து உங்களை பாராட்டுகிறார்கள், உங்களை போற்றுகிறார்கள். நீங்கள் தான் இப்படிப்பட்டவர்கள், நீங்கள் தான் அப்படி என்று சொன்னால், நீங்கள் செய்யாத ஒரு காரியத்திற்கு உங்களை புகழ்கிறார்கள் என்றால், உங்களை பெருமைப்படுத்துகிறார்கள் என்றால், அந்த நேரத்தில் என்ன பண்ண மாட்டீங்க? அந்த உண்மையை ஒத்துக்க மாட்டீங்க. இது என்னால் செய்யலைங்க, நான் செய்யலைங்க, வேற ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னு சொல்ல மாட்டோம். ஆமாம், நான் தான் செஞ்சேன், பெருமைக்குன்னு மார்த்தட்டி கொள்ளுவோம். யாரோ செய்த செயலிலே நீங்கள் குளிர்காய்வீர்கள். செய்வது வேறு ஒருவர், பேர் வாங்குவது ஒருத்தவங்க. அப்படிதான் இன்னைக்கு வாழ்றீங்க. எவனாவது எதாவது செஞ்சுட்டு போட்டோம், அதில் நான் போய் குளிர் காஞ்சிருவேன். ஆனால் திருமுழுக்கு யோவான் அப்படி செய்யவில்லை. உண்மையை ஒத்துக்கொள்ளுகிறார். அந்த திருமுழுக்கு யோவான் ஆமாம் நான் தான் மெசியா என்று சொல்லியிருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை, நான் அல்ல, அவருடைய மிதியடியை வாரையை அழுப்பதற்கு கூட நான் தகுதி இல்லாதவன். தன்னை தாழ்த்துகிறார். உண்மைக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகின்றார். நான் பொய்யான நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வாழ்விலே இல்லை, நான் உண்மைக்கு சாட்சியாக வந்தேன் என்று சொன்னார். எனவேதான் ஆண்டவர் முன்பாக அவர் விலையேற பெற்ற நிலையிலே இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, திருமுழுக்கு யோவான் மதிப்பு மிக்கவராக, பாராட்டுக்குரியவராக, போற்றுதற்குரியவராக இருக்கிறார். உண்மைக்கு சாட்சியாக இருக்கிற பொழுது இதைத்தான் திருத்தூதர் யோவான் முதல் வாசகத்திலே சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் பொய்யர்கள், அவர்களுக்கு வாழ்வு என்பது கிடையாது, எதிர் கிறிஸ்தவர்கள். அவர்கள் ஒருபொழுதும் அந்த இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து ஒரு நாளும் ஒரு நிமிடம் கூட ஆசிரை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகின்றார். அப்படிதான் அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அப்படித்தான் வாழ்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்களும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் கவலைகளும் வேதனைகளும் நோய் நோக்காடுகள் வருகிற பொழுது இந்த உண்மையாக இருக்கிற இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெசியாவை வாழ்வு கொடுக்கக்கூடிய கடவுளாக, வழிகாட்டக்கூடிய கடவுளாக, எல்லா நலன்களும் கொடுக்கக்கூடிய கடவுளாக, மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாமல் மனிதனை நம்பி செல்லுகிறீர்கள், மாயவித்தக்காரனை நம்பி செல்லுகிறீர்கள், ஜோசியம் பார்க்கக்கூடிய மனிதர்களை பார்த்து செல்லுகிறீர்கள், மரத்தையும் கல்லையும் நம்பி செல்லுகிறீர்கள். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த ஆண்டவரை மறுத்து மறந்து நீங்கள் வாழுகிற பொழுது நீங்கள் உண்மை கிறிஸ்தவர்கள் அல்ல, எதிர் கிறிஸ்தவர்கள், பொய்யானவர்கள். அந்த ஒரு நிலையில் நீங்கள் வாழுகிற பொழுது எந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் உங்களுக்கு ஒரு பொழுதும் வாழ்வு கிடையாது, ஆசீர் கிடையாது. ஏனென்றால் எந்த நிலையிலுமே உங்களை படைத்தவர், உங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறவர், உங்களை கரம் பிடித்து ஆசிரை கொடுக்க காத்திருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு உண்மையாக இருங்கள். கிறிஸ்துவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளுங்கள், வல்லமைமிக்க கடவுளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பரம தந்தையை நீங்கள் விசுவசித்து அந்த பரிசுத்த ஆவியை ஏற்றுக்கொண்டு உண்மையின் சத்திய வழிகளிலே நீங்கள் வாழுகின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு நிலையிலுமே கடவுள் உங்களை விடுதலை கொடுத்து வாழ்வு கொடுத்து வழிநடத்துவார். ஆமென்.